ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் வந்து நாளைக்கு காட்சிகளில் இருக்குது. எஸ், நர்ஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வந்து அழகாக பண்ணிகிட்ருக்காங்க நம்ம காவேரி. என்னென்னா, வெண்ணிலாவை வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும், சேஃபாக கூட்டிகிட்டு வரணும். போகிற வழியில் ஏதாச்சும் வெண்ணிலாவை பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சேஃபான விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறனால நர்ஸ் ஆல்ரெடி இருக்க ஒரு நர்ஸ் வந்து நம்ம காவேரிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க தான் இந்த இடத்துல பின்னாடியும் கூட வராங்க. ஸோ இந்த இடத்துல போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கார், அதுக்கப்புறம் கான்ஸ்டபுளும் இருக்காங்க. ஆனால் அவருக்கும் சந்தேகம், யோசிக்கிறார். மாஸ்க் போட்டிருக்காங்க நம்ம காவேரி, பட் யோசிக்கிறாரு. பட் அவர் எதுவும் பண்ணலை. ஒரு ஆட்டோவில் நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவை ஏற்றி விடுறாங்க. அப்போ அந்த நர்ஸ் கெட்டப்லேருந்து நார்மல் கெட்டப்புக்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த காஸ்டியூம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வெண்ணிலா வியர் பண்ணியிருக்க காஸ்டியூம் மாதிரி தான் இருக்குது அந்த காம்பினேஷன் கலர். ஏன்னா இது ஷாலு, அது பேக்ரவுண்டில் தெரியனால தெரில. பட் நம்ம காவேரியுமே இந்த கோட் சீனில் என்ன ட்ரெஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரில இல்லை, அந்த அவங்களோட அப்டேட்ஸே ரிவீல் ஆகல. ஸோ ப்ளூ அண்டு ஒயிட் சுடி, ஓகேவா, அந்த மாதிரி அவங்களும் ரெடியாக இருக்காங்க. இப்போது இவங்களை பின்தொடருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரவுடிங்க ஒரு 2 பேர் பார்த்துட்றாங்க, எப்படி பின்தொடர்றாங்க, இவங்க எப்படி கோர்ட்டுக்கு வந்து சேஃபாக வந்து சேர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சிமிலர் டைம்லேயே வந்து வெண்ணிலா மாமா அண்டு பசு அப்படின்ட்டு எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரும் டார்கெட் பண்ணுறாங்க. அதாவது நிவின் குமரன்ட்டு. ஸோ இவங்க 3 பேர்த்தோட கூட்டணியும், அதாவது விஜய் வந்து அந்த பக்கம் ஆஃபில் வச்சுட்டாங்க. இவங்க 3 பேருமே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி காட்சிகளில் காமிச்சிருக்காங்க. என்னென்னா விக்காவுக்கு விஜய் அவர் இது மாதிரி பண்ணாங்கன்னா பயங்கரமாக ஹாப்பியாவாங்க. பட் அவர் கொஞ்சம் ஜெயிலில் இருக்கனால இவங்க எல்லாத்துடைய முயற்சி அப்படிங்கிறது இருக்குது. பட் எல்லாருமே ஆக்டிங் வைஸ் எக்ஸலண்ட்டாக கிடைச்ச விஷயத்த சூப்பராக பண்ணுறாங்க. ஈவன் குமரனுக்கு இந்த மாதிரியான சான்சஸ் கிடைச்சது எனக்கு பர்சனலாக ஹாப்பி தான். ஏன்னா அவரும் நல்லா ஸ்கோர் பண்ணுறாரு, நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராக் இருக்குது. பட் இருந்தாலும் சர்ப்ரைஸ், நம்ம காவேரி வந்து நர்ஸ் இடத்துல வந்தது. அந்த கெட்டப் க்யூட்டாக இருந்தாங்க. இன்னொன்று ஒரு இது மாதிரியான கெட்டப் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் ஸ்க்ரீனில் வந்ததுக்கப்புறம், சீன் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 டேஸே கழித்து இது பற்றி அவங்க ஒரு போஸ்ட் போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதாவது ஜஸ்ட் ஒரு பிக்காச்சும் ஷேர் பண்ணலாம். அது மாதிரி தான் ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்பி கிட்ட நான் அது மாதிரி எதிர்பார்க்குறேன். நான் இல்லை, எல்லாருமே அது மாதிரி அவங்க போஸ்ட் பண்ணாங்கன்னா இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் ஒரு சின்ன போஸ்ட்டாக சின்னதாக ஒரு 2 லைன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுடைய ஹாப்பியை நம்மளும் பார்க்கலாம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.